என்னது விவேக் சாரு மோகினியை கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாரா? அட ஆமாங்க, அதை பத்தி தான் இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். 90ஸ்ல நார்மலாவே நிறைய ஃபேவரட் ஹீரோயின்ஸ்லாம் இருப்பாங்க. அதுல வந்து ஐஸ்வர்யா ராய் இருப்பாங்க, குஷ்பு இருப்பாங்க, ஊர்வசி இருப்பாங்க. அதுல ஒருத்தவங்க தான் மோகினின்றவங்க. இவங்கள வந்து இவங்க கண்ணுக்காகவே வந்து நிறைய ரசிகர்லாம் இருக்காங்க. இவங்க வந்து ஒரு படத்துல நடிச்சிருப்பாங்க. என்ன படம்னா ஈரமான ரோஜாவை. இந்த படம் வந்து பயங்கர பிரபலமான படம். இந்த படத்துல ஒரு பாட்டு இருக்குங்க, வா வா அன்பே பூஜை உண்டு அப்படின்ட்டு. இந்த பாட்டை வந்து யாராலையும் மறக்கவும் முடியாது, அதுல நடிச்ச மோகினியும் மறக்க முடியாதுங்க. ஏன்னா அவ்வளவு அழகா வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க. அவங்க கண்ணே வந்து சூப்பரா இருக்கும். இதனாலேயே வந்து நிறைய ரசிகர்கள்லாம் இருந்தாங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் நடிச்சுட்டு இருக்கும் போதே வந்து அவங்க கல்யாணம் பண்ணிட்டு அவங்க அமெரிக்கால செட்டில் ஆயிட்டாங்க. யார் கூடனா பரத்ன்றவங்க கூட. அதுக்கப்புறம் பெருசா சினி ஃபீல்ட்ல வந்து அவங்க ஃபுல்லா வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஃபுல் கேப் விட்டாங்க. ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா வந்து விவேக் சார் வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கலாமான்ற மாதிரி கேட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் இதை விவரமா சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து தெளிவா சொன்னாங்க, ஊர்வசி அக்கா வந்து சாதாரணமா ஷூட்டிங்ல இருப்பாங்க, ஆனா வந்து கேமரான்னு வந்துட்டாங்கன்னா புலி மாதிரி ஆயிடுவாங்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த அக்கா கூட தான் நானும் குஷ்புவும் வந்து ஒரு படத்துல நடிச்சிருந்தோம். நார்மலாவே வந்து அந்த அக்காவுக்கு வந்து ஏகப்பட்ட ஃபேன்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ குஷ்புவும் இவங்களும் வந்து பேசிப்பாங்களாம். என்னன்னா வந்து குஷ்புவும் மோகினியும் வந்து பேசிப்பாங்களாம், என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு நடிச்சாலும் எல்லாருமே வந்து ஊர்வசி அக்காவை தான் பார்க்க போறாங்க, நம்மள யாருமே ரசிகர்லாம் பார்க்க போறது இல்லை, நம்ம ஏன் கஷ்டப்பட்டு நடிக்கணும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்களும் வந்து ஷூட்டிங்ல வந்து பெருசா யார்கிட்டயும் பேச மாட்டேன், நான் பாட்டுன்னு வேலை உண்டு ஷூட்டிங் உண்டு இருப்பேன், பெருசா யார்கிட்டயும் பேச மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இவங்க வந்து குஷ்பு மூலியமா தான் ஒரு படத்துல வந்து ரொம்ப எல்லாரு கூடயும் வந்து நல்லா பேச சகஜமா ஆரம்பிச்சேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க வந்து ராம்கியோட பயங்கர தீவிர ஃபேன். நான் வந்து ராம்கி சாரை வந்து பார்க்கணும் பேசணும், அதனால வந்து ஸ்ரீவித்யா கிட்ட வந்து நான் கேட்பேன், ராம்கி சார் கிட்ட கூட்டு போங்க, அவர் கூட நான் பார்க்கணும் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த படத்துல ஷூட்டிங்ல போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, குஷ்புக்கும் மோகினிக்கும் வந்து ஒரு மோட்டார் சைக்கிள் சீன் இருந்திருக்கு போல. அந்த ஷூட் அப்ப வந்து இவங்க ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்துட்டேன் அந்த மாதிரின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. தலையில ரொம்ப அடிபட்டுச்சு, நாங்க வந்து கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நடிகர் விவேக் சார் வந்து எப்ப தெரியும்னா, எனக்கு வந்து அவர் கல்யாணம் ஆறத்துக்கு முன்னாடியே எனக்கு நல்லாவே தெரியும். நாங்க வந்து நிறைய படம்லாம் நடிச்சிருக்கோம், நிறைய பாட்டெல்லாம் பாடியிருக்கோம், ஷூட் டைம்ல வந்து ஜாலியா பேசியிருப்போம், சிரிச்சு ஆடி எல்லாம் ஜாலியா விளையாடி இருக்கோம். ஒரு நாள் வந்து திடீர்னு வந்து சார் வந்து என்கிட்ட கேட்டாரு, நம்ம ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணிக்கலாமா, உனக்கு விருப்பம் இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காரு. உடனே அவங்க வந்து பயங்கரமா சிரிச்சிட்டேன் நான் அந்த இடத்துல, என்ன சொல்லணும்னே எனக்கு தெரியல, நான் பயங்கரமா சிரிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சின்ன மருமகள்னு ஒரு படத்துல வந்து நான் ஒரு சிங்க கூட்டத்துல வந்து தனியா மாட்டிக்கினன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா வந்து சிவாஜி சாரை பத்தி எல்லாருமே அதுக்கு முன்னாடி வந்து பயங்கரமா என்கிட்ட சொல்லுவாங்க, கோவமா இருப்பார், அது இருப்பார், அப்படி இப்படின்னு சொல்லி. ஃபர்ஸ்ட் ஷாட்டே அவரு கூட தான் எனக்கு. அதனால வந்து எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. அடுத்த நாள் வந்து எனக்கு 9 மணி ஷூட்டிங், நான் 8:50க்கே போயிட்டேன். அப்பவே வந்து சிவாஜி சார் வந்து உட்கார்ந்துருந்தாரு. அவர் பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஷாட் வந்து வடிவுக்கரசி அம்மா கூட எனக்கு ஒரு ஷாட் இருந்தது. அவங்க வந்து என்னை திட்டுற மாதிரி ஒரு ஷாட் இருந்தது. புடவெல்லாம் வந்து இப்படிதான் கட்டணும் அப்படின்னு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க எனக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்னு ஒரு ஷாட் என்னன்னா வந்து மீனை தூக்கி போடுற மாதிரி, அந்த மீனை தூக்கி போடுற ஷாட் அப்போ வந்து நான் அழுதுட்டேன், எனக்கு வந்து மீனை வந்து எனக்கு தொட பிடிக்காது, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, இந்த ஷாட் வேணா சொல்லிட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. ஒருத்தவங்க வந்து யூஎஸ்லேயே படிச்சு செட்டில் ஆயிட்டாங்க. இன்னொன்னு ஒருத்தருக்கு வந்து நான் தான் ஹோம் டியூஷன் பண்றேன், ஸோ நான் தான் அவங்களுக்கு டியூஷன் எடுக்கிறேன், டீச்சரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து பரத் கூட கல்யாணம் ஆன அப்புறம் தான் வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து எல்லார் கூடயும் வந்து நான் சகஜமா பேச ஆரம்பிச்சிட்டேன், நார்மலா பழக ஆரம்பிச்சிட்டேன், ஃபர்ஸ்ட் மாதிரி இல்லை அப்படின்றத சொல்லி அவங்களோட மெமரிஸ் எல்லாம் ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான செய்தியோட நாளைக்கு வந்து உங்களை பாக்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.